ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோனா இட்லி சுடுற வீடியோ தாங்க. உடனே என்ன திட்டிவிடாதீங்க, இட்லி சுடுறதுக்கு இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதா அப்படின்னு. ஸோ இட்லி சிலிண்டர் காலி ஆனதுனால இன்றைக்கி நான் வந்து கரண்ட் அடுப்பில் தான் இட்லி சுட போகிறேன். அதுவும் இட்லி பானை சில்வரில் இல்லை, எப்படி சுட போடுறேன்னு தாங்க டாஸ்க் இன்றைக்கி. என் பையனுக்கு வந்து தோசை அந்த அளவுக்கு சாப்பிட மாட்டான், மல்லு கட்டிக்கிட்டு நம்ம ஊட்டணும். சரி இட்லின்னு வச்சுக்கோங்களேன், சபக்கு சபக்குன்னு வாயில் வச்சாலும் சாப்பிட்ருவான். அதனால் ஒரு குண்டால தண்ணியை ஊற்றி வச்சுட்டு டம்ளரில் மாவை ஊற்றி எண்ணெய் தடவிட்டு மாவை ஊற்றி வச்சு பார்ப்போம்னு ட்ரை பண்ணி பார்த்தேங்க. சரி வச்சிடலாம், வேகுமா வேகாதான்னு ஒரு டவுட் இருந்துகிட்டே இருந்துச்சு. எங்கள் மாமியார் என்ன சொன்னாங்க, வட்டால ஊற்றி வைமா சூப்பராக இருக்கும்னாங்க. நான் அதெல்லாம் இல்லைம்மா, இதிலே சூப்பராக வருமானேன். சரி ஓகே. அதுக்கப்புறம் ஊற்றி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து எடுத்து பார்த்தேங்க. பாருங்கள், தளபல தளபலன்னு கொதிச்சதுங்களா. கொதிச்சுட்டு கம்மி பண்ணிவிட்டு கத்தி வச்சு வெந்துருச்சான்னு குத்தி பார்த்தோங்க. ஆனால் வேகலைங்க. ஒரு பக்கம் வேகலைன்னதுமே ஆஹான்னு பக்கு பக்குன்னு இருந்துச்சு, மாவு வருமா வராதான்னு. பாப்போம் இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சுன்னு ட்ரை பண்ணேங்க. வெந்த மாதிரி தான் இருந்துச்சு. தனி தனி தனியாக எடுத்து தம்பி பசிக்குதுன்றானே சுட சுட சுடன்னு எடுத்தேங்க. இந்த மாதிரி கொல கொலன்னு ஆயிடுச்சுங்க. சரி இன்னொன்று தண்ணியில் கொஞ்சம் ஆற வச்சுட்டு எடுத்து பார்த்தேங்க. அப்பையும் இப்படி தாங்க, ஒன்று மட்டும் கரெக்டாக இருந்துச்சு. சரி எப்படி போனாண்ணா இட்லி தானே அப்படின்ட்டு துண்டு துண்டு துண்டாக பீஸாக கத்தியால் கட் பண்ணி தம்பிக்கு வச்சிட்டேங்க. எங்கள் மாமியார் சொன்னாங்க, அதுக்கு நீ மாவாவே கொடுத்துருக்கலாம், என்ன சொன்னாலும் பரவாயில்லன்ட்டு. இதே மாதிரி உங்கள் வீட்டில் நீங்களும் செஞ்சு ஃப்ளாப் ஆயிருக்கான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.